இன்னைக்கு என்னோட பார்வையில சர்வசாதாரணமாக இருக்குகின்ற ஒரு விடயம் எங்களினுடைய உடல் ஆரோக்கியத்தை அழிக்கக்கூடிய, இல்லாமலாக்கக்கூடிய மிக பயங்கரமான ஒரு விடயம் என்று சொல்லலாம். கண்ணியமானவர்களே, அதுதான் கண்ணூர். கண்ணூர் என்றால் நாங்கள் லேசாக நினைச்சிருக்கிறோம், லேசான ஒரு விஷயம். சிலவங்களுக்கு கண்ணூர் அப்படி ஒன்று இல்லை, கண்ணூரா அப்படி ஒன்று இல்லை, அது அல்லாஹ்ட நாட்டத்தோட தானே எதுவும் நடக்கும் கண்ணால. கண்ணியமானவர்களே, கண்ணூர் என்பது அல் ஐனு ஹக்குன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கண்ணூர் என்பது ஹக், உண்மையானது, உண்மையானது. கண்ணியமானவர்களே, அருமையானவர்களே, எனவே கண்ணூர் என்பது ஒரு பயங்கரமான ஒரு நோய், பயங்கரமான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அம்சம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏராளமான ஹதீஸ்களில் விளங்கப்படுத்தினார்கள் இந்த கண்ணீரினுடைய, இந்த கண்ணூரினுடைய பயங்கரம் எப்படி இருக்கும், இதனுடைய பயங்கரம், இதனுடைய தாக்கங்கள், இதனுடைய தாற்பயம் எந்த அளவுக்கு பயங்கரமானதாக இருக்கும். சொன்னார்கள், அல் ஐனு ஹக்குன், இந்த கண்ணூர் என்பது ஹக்கானது, உண்மையானது. லவ் கான ஷைஉன் சாபிகல் கத்ரி, ஏதாவது ஒரு விடயம் அல்லாஹ்வினுடைய கதிரை முந்தும் என்று இருந்தால் லசபகத்துஹுல் ஐன். சுப்ஹானல்லாஹ். கண்ணூர் சம்பந்தமான வந்திருக்கக்கூடிய ரிவாயத்துகளை பார்த்தால் ஆச்சரியம். அல்லாஹ்வினுடைய கதிரை ஏதாவது ஒன்று முந்தும் ஆக இருந்தால் லசபகத்துஹுல் ஐன் சொன்னார்கள், கண்ணூர் முந்திவிடும், கண்ணூர் தாக்கத்தை உண்டாக்கும். கண்ணியமானவர்களே, அருமையானவர்களே, அந்த அளவுக்கு கண்ணூர் என்பது பயங்கரமான ஒரு விடயம். இன்னொரு ரிவாயத்தில் சொன்னார்கள், அல் ஐனு துத்ஹிலு ரஜுலல் கப்ர், அல் ஐனு துத்ஹிலு ரஜுலல் கப்ர். ஆரோக்கியமாக, திடகாத்திரமாக, நல்ல அழகா பாடி பில்டரா, எங்கட பாஷையில சொல்றதா இருந்தா நல்ல பாடி பில்டரா, வாட்ட சாட்டமா அழகா இருக்கிற மனிதனை கண்ணூர் என்பது கபராளியாக மாற்றுகிறது.
துத்ஹிலுர் ரஜுலல் கபர், கபராளியாக மாத்திடும். பின்னால் இன்ஷா அல்லாஹ் சம்பவங்கள் வரும். வதுத்ஹிலுல் ஜமலல் கித்ர் சொன்னார்கள், நல்லா அழகா பயணிக்கிற ஒட்டகத்தை சட்டிக்குள்ளால கொண்டு வந்து சேர்த்துரும், சட்டிக்குள்ளால கொண்டு வந்து சேர்த்துரும் கண்ணூர். அன்பிற்குரியவர்களே, அருமையானவர்களே, பயங்கரமான ஒரு விடயம், ஆச்சரியமான ஒரு ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அக்ஸரு மை யமூது மின் உம்மதி பஅத கலாஇல்லாஹி வ கத்ரி. அல்லாஹ்வினுடைய கலா கதிருக்கு பின்னால் என்னுடைய உம்மத்தில் அதிகமானவர்கள் மரணிப்பார்கள் பில் ஐனி. அக்ஸரு my யமூது மின் உம்மதி பஅத கலாஇல்லாஹி வ கத்ரிஹி பில் ஐன். என்ற உம்மத்தில் அதிகமானவர்கள் அல்லாஹ்வுடைய கலா கதருக்கு பின்னால் மரணிப்பார்கள் பில் ஐனி, கண்ணூரால மௌத்தாகுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகீஉல் கர்கத்துக்கு நுழையறாங்க, மக்பராவுக்கு நுழையறாங்க. நுழைந்து அந்த மக்பராவில் அடக்கம் செய்தவர்களை பார்த்து சொன்னார்கள், ஏ மக்பரா வாசிகளே, கபராளிகளே, உங்களில் அதிகமானவர்கள் மரணித்திருக்கிறீர்கள் கண்ணூரின் மூலமாக. விளங்குதில்லை எங்களுக்கு. காய்ச்சல் தொடக்கம் பேரலைஸ் வரும் வரைக்கும் கண்ணூரினுடைய தாக்கம் இருக்கும். சாதாரண காய்ச்சலில் இருந்து படுக்க படுக்கையில் ஐசியூவில் கொண்டு போய் சேர்க்கும் வரைக்கும் கண்ணூரினுடைய தாக்கம் இருக்கும். கண்ணியமானவர்களே, இன்னைக்கு நாங்க நினைக்கிறோம் கண்ணூர் என்றா முட்டையில மட்டும்தான் கண்ணூர் படும், தின்ன போகல. அப்படி ஒரு இது ஒன்று இருக்குது. கண்ணூர் என்பது அது தனி வகை. அன்பிற்குரியவர்களே, எனவே கண்ணூர் என்பது பயங்கரமான தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த சூனியத்தையும் கண்ணூரையும் கொண்டு வரும் பொழுது சூனியம் பல நாட்களுக்கு பின்னால் தாற்பயத்தை தாக்கத்தை உண்டாக்கும். ஆனால் கண்ணூர் என்பது பட்ட உடனே தாக்கத்தை உண்டாக்கும் மனிதனுடைய வாழ்க்கை. அவ்வளவு பயங்கரமான ஒரு விடயம். கண்ணூர் என்பது இரண்டு விதங்களில் உண்டாகும். இரண்டு விதங்களில் உண்டாகும். முதலாவது கண்ணூரினுடைய தாக்கம் அல் ஹசது வல் ஹக்து, பொறாமை, பொறாமை, உள்ளத்துல வஞ்சகம், குரோதம், பொறாமையின் காரணமாக கண்ணூர் தாக்கம் உண்டாகும். மாஷா அல்லாஹ், 3 மாடி ஊடு கட்டிட்டாரா, அதை பார்த்து கொண்டு உள்ளம் மீகிதில்லை. எப்படிதான் இவன் கட்டினானோ இந்த மூணு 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 தட்டு கூட எங்காலதான் இவனுக்கு சல்லி வந்துச்சோ. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், கெட்டினாரு. யா அல்லாஹ் எனக்கு தேவையா, எனக்கும் அதே மாதிரி தந்துரு, கேட்கறதுல பிரச்சனை இல்லை. இன்றைக்கு மனது எப்படி கேட்குது, எப்படிதான் கெட்டினானோ இவன் இந்த ஊட என்று சொன்னால் அன்பிற்குரியவர்களே, அவருக்கு பாதுகாப்பு தரக்கூடிய முறைகள் இருக்குது. இது கண்ணூர். பொறாமையின் காரணமாக கண்ணூர் உண்டாகும். அன்பிற்குரியவர்களே, இதற்கு ஆக மிக முக்கியமான ஒரு உதாரணம் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷியர்களிடத்திலே வந்து இஸ்லாத்தை முன்வைக்கிறார்கள். எப்படியெல்லாம் துன்புறுத்த முடியுமோ, எந்தெந்த முறையில் துன்புறுத்தல்களை ஏற்படுத்த முடியுமோ குறைஷியர்கள் ஏற்படுத்தி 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 கொண்டே இருந்தார்கள். அதுல ஒன்றுதான் சூனியம் செய்ய வைத்தார்கள். சூனியத்திலிருந்தும் அல்லாஹ் பாதுகாவல் தேடி வைத்தார். கண்ணியமானவர்களே, கடைசியில் எல்லா விதங்களையும் செய்து பார்த்த குறைஷியர்கள் தேடி பார்த்தார்கள், எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழிப்பது என்று தீர்மானித்தவர்கள் அறிந்து கொள்கிறார்கள், ஒரு மனிதன் இருக்கிறான். எப்படிப்பட்ட மனிதன் தெரியுமா? அந்த மனிதனை பற்றி ரிவாயத்தில் எழுதுகிறார்கள். இமாம் கல்பி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களுடைய தஃசீரில் எழுதுகிறார்கள், கான ரஜுலுன் மினல் அரப், அரபிகளில் ஒரு மனிதன் இருந்தான். அந்த மனிதன் எப்படிப்பட்ட ஆற்றலுடையவன் தெரியுமா? யம்குசு லா யஅகுலு யௌமைனி அவ் ஸலாஸ். அந்த மனிதன் என்ன செய்வான் என்றால் 2 நாள் 3 நாள் சாப்பிட மாட்டான். 2 நாள் 3 நாள் சாப்பிடாம பசியில அப்படியே உடம்புட அந்த அந்த தாக்கத்தை அப்படியே வைத்து கொண்டு அந்த மனிதன் ஒரு போர்வையால போத்தி கொண்டு இருப்பானாம். அந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு மனிதனுடைய விடயத்தை எழுதுகிறான். 3 நாள் 2 நாள் பசியில் இருந்தவன் திடீரென்று அவனுடைய அந்த ஹபாவை, அவனுடைய அந்த போர்வையை தூக்கியவனாக வெளியில் வருகின்ற ஆடு அல்லது ஏதாவது ஒரு பிராணி, இதை பார்த்து அவன் சொல்லுவானாம், லம் அரகல் யௌமி இப்லன் வலா கனமன் அஹ்ஸன மின் ஹாதிஹி. அவன் கண்ண உயர்த்தியவனாக அந்த ஆடையோ ஒட்டகத்தையோ பார்த்து சொல்லுவானாம், இன்றைய நாளையில் இதை போன்று அழகான ஒட்டகத்தையோ ஆடையோ நான் பார்க்கவே இல்லை என்ற வார்த்தையை மட்டும்தான் சொல்லுவானாம். அந்த ஆடு அல்லது அந்த ஒட்டகம் ஒரு அடி கூட முன் வைக்க மாட்டாது. இவன் வார்த்தை சொன்ன உடனே அந்த ஆடு அல்லது ஒட்டகம் அதே இடத்தில் படுத்துவிடும்.
நம்புவோமா? கண்ணியமானவர்களே, கண்ணுக்கு இப்படிப்பட்ட ஒரு தாற்பயத்தை அல்லாஹ் கொடுத்து வைத்திருக்கிறான். கதிர்வீச்சுகள் சயின்டிபிக்கல் ரீதியான விஷயம். கண்ணியமானவர்களே, நாங்க கேள்விப்படுவோம், கண் பார்வையால சிலர்கள் பொதிந்து எரியக்கூடிய நெருப்பை அணைப்பார்கள். ஊதி வைத்த பலூனை கண் பார்வையை வைத்து உடைப்பார்கள். கண்ணினுடைய தாற்பயம், அந்த கண்ணினுடைய ஈர்ப்பை எல்லாம் வைத்திருக்கிறான். மேக்னெட்டிக் பவரை வைத்திருக்கிறான் கண்ணில. இது எங்கேயும் அல்ல, இஸ்லாம் நேரத்துடைய சொல்லிட்டு நாங்க இப்படிப்பட்ட ஒரு விடயத்தை கண்ணுக்கு வைத்திருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, அருமையானவர்களே, எனவே குறைஷியர்கள் பார்த்தாங்க, ஆஹா, நாங்க எவ்வளவு வழிகளை கண்டுட்டோம், இவன் தான் ஆள். கூப்பிட்டாங்க, அரைச்சார்கள். அந்த மனிதனை அழைத்து சொன்னார்கள், ஒரு மனிதன் இருக்கிறார், அவரை உன்னுடைய கண்ணால் நீ பார்க்க வேண்டும், உன்னுடைய கண்ணினுடைய தாற்பயம் அந்த மனிதனுக்கு உண்டாக வேண்டும் என்று சொல்ல அவனும் வருகிறான். அன்பிற்குரியவர்களே, அருமையானவர்களே, சாப்பிடாமல் இருக்கிறான். அவனுடைய போர்வையை போத்துகிறான். அவனுடைய போர்வையை திறந்து அந்த கண்ணின் மூலமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க முயல்கிறான். அல்லாஹ் குர்ஆன் ஆயத்தை இறக்கி வச்சிட்டான். அல்லாஹ்வோட நபியே, அல்லாஹ் விடுவானா? அல்லாஹ் விடுவானா? குர்ஆன் வஹி வருகிறது. வஇயகாதுல்லதீன கஃபரு லயுஸ்லிகூனக பிஅப்சாரிஹிம். நபியே நாயகமே, அந்த இறை மறுத்தவர்கள் நெருங்கி விட்டார்கள். லயுஸ்லிகூனக பிஅப்சாரிஹிம், அவர்களுடைய பார்வைகளால உங்களை தாக்குவதற்கு அவர்கள் நெருங்கி விட்டார்கள் நாயகமே என்று அல்லாஹ் சொல்லி அல்லாஹ் பாதுகாவலை இறக்கி வைத்தான். அன்பிற்குரியவர்களே, இஸ்லாம், குர்ஆன், ஹதீஸ் சொல்லுகின்ற உண்மை.
கண் திருஷ்டி ஏற்பட்டால் இந்த துஆவை நிச்சயமாக ஓதிக்கொள்ளுங்கள். அதுபோக இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குழந்தைகளின் பாதுகாப்பிற்காக இந்த துஆவை ஓதிருக்கிறார்கள். அழகான ஒரு துஆ. இந்த துஆவை நிச்சயமாக நாம நம்முடைய குழந்தைகளுக்கு ஓதி ஓதணும். நாம நம்ம மேல ஓதி ஓதிக்கணும். என்ன துஆ? அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்ம மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்ம வ மின் குல்லி ஐனின் லாம்ம. சுப்ஹானல்லாஹ், அழகான ஒரு துஆ. மீண்டும் சொல்லுகிறேன். அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்ம மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்ம வமின் குல்லி ஐனின் லாம்ம. இந்த துஆ புகாரி ஷரீஃபில் 3371வது ஹதீஸில் பதிவாக இருக்கிறது. இந்த ஹதீஸை ஹஜரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் எல்லா விதமான பலா முசீபத்துகளை விட்டு பாதுகாப்பானாக. ஆமீன்.